ஆஹா ரசர் அரங்கு கே எந்த மாதிரி ஒரு ஏரியாமை மைக்கூறு வந்த முடி கொள்ளிருக்கிறார் வந்த முடி கொள்ளிருக்கிறார் உங்களால் வேலாளா ரன்மை வேலாளார் அண்ணன் சதவரி கொள்ளிருக்காரான்னு சொல்லும் போது அரசர் கலந்து வருது இருக்கிற என்னை என்ன ஒரு தேவையான நடந்துடுச்சு அந்தந்த தகுணதையை எகிரி குச்சி சாலா என்றி சால சீச்சி தாத்தா சுஜி உயரத்தில் நான் எழுதி எங்கே போனோம் தன்னோட எம்எல்ஏ செல்லு கொண்டேன் ஆ ஏதோ ஒரு சக்தி ஏதோதோ ஒரு உண்மை ஏதோ ஒரு நேர்மை கையை ஏற்கனவே இரு

என்றும் ஒரு சக்தியாலும் இது கொண்டன்றானில்லாஹே இருக்கக்கூடிய இயக்கம் இந்த இயக்கத்துக்கு மாதிரியான அமைப்பாலால் சக்தியாலும் சிறு சிறு தலப்புரிகே என்றே யார் ஒருவரால இந்த இயக்கக்கூடிய ஆணிவேர்களை அசைக்கவே முடியாது என்று அறிவித்து இந்த வேண்டை சொல்லிக்றேன் ஆகவே 1967 பேரான நல்லவர்கள்